இன்னைக்கு நாங்கள் Abudhabiக்கு போய் கிளம்பிட்டோம். Abudhabi சுற்றி பார்க்க போகிறோம். சீக்கிரமாகவே கிளம்பி போகிறோம். இங்கேருந்து துபாயிலேருந்து one hour one and half hours travel நினைக்கிறேன். காரில் போனால் one and half hours travel Dubai Abu Dhabi. Abu Dhabi போயிட்டு அங்கே கோயில் இருக்கு இல்லையா, புதுசாக லாஸ்ட் இயர் கூட ஒரு கோயில் திறந்தாங்கல்ல. என்ன கோயில் திறந்தாங்க? விஷ்ணுவா சிவாவா என்னன்னு தெரில. மோடி திறந்து வச்சார் இல்லையா, அந்த கோயிலை போய் பார்க்கலான்ட்டு பார்த்துட்டு அப்படியே ஒரு மாஸ்க்கை போய் பார்த்துட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரலான்ட்டு இருக்கோம். வாங்களேன், நீங்களும் எங்கள் கூடயே துபாய்க்கு Abudhabiக்கு வாங்க, பார்க்கலாம். Abu Dhabi friends யாராவது இருந்தால் வாங்க, மீட் பண்ணலாம்.
ஃபோட்டோ இந்த டவர் இருக்கு இல்லையா, புர்ஜ் கலிஃபா, அது வந்து அவங்க ஃபோட்டோ ஃபோட்டோஷாப் மாதிரி ஃபோட்டோ எடுத்துட்டு அதை அந்த பேக்ரவுண்ட் அவங்க வெளியே. ஆமா ஆமா, அங்க போனோம் நாங்க. அங்கேயே ஃபோட்டோ. அவ இப்போ நாங்க இங்க இப்போ பக்கத்துல போயிட்டு இருக்கிறோம். அவன் ஆன்லைன் கிளாஸ் இன்னைக்கு அட்டன் பண்றான். அவங்க கேரியர்.
நம்ம கோவிலுக்கு போயிட்டு இருக்கிறோம். போகிற வழி கோவிலுக்கு வந்து விட்டோம். மந்திருக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு போகணும்னு சொல்லி ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ண வச்சாங்கப்பா. கோவிலுக்கு வந்துட்டோம். பயங்கரமான செக்யூரிட்டிங்க. செக்யூரிட்டி எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். அந்த லோட்டஸ் இந்த டெசர்ட் போட்டிருக்காங்க. கோவிலுக்கு இதுக்குள்ள போகலாம். கோவிலுக்கு வந்துட்டோம். ஆமா, கோவிலுக்குள்ள போயிட்டு வந்துட்டாங்க. நல்லா இருந்தது.
இங்க இங்க வந்து ஃபுல்லா. ஆ.
பாருங்க இருக்கு.
அபுதாபிக்குள்ளதான் இருக்கிறோம். எக்ஸிபிஷன் சென்டர் அபுதாபின்னு போட்டிருக்கு.
Graphic design.
அபுதாபிக்குள்ள வந்தாச்சு.
இந்த மாஸ்க் தான். ஓ, பப்ளிக்
ஓ தெரியுதா? ஓ செம. வாவ், இந்த மாஸ்க் தான் போக போகிறோம். எப்படி இருக்கு பாருங்க. இங்கே மாஸ்க் இருக்கு, ஒரு பெரிய மாஸ்க் இருக்கு அபுதாபியில. அதுக்கு வந்திருக்கோம். வந்து ஷேக் சியாதா ஷேக் சியாத் மால்னு சொல்லிட்டு ஏதோ அதுக்கு வந்திருக்கோம். மால்குள்ளே போகிறதுனா ஃபுல் ஹேண்ட் போட்டிருந்தா போதுன்ட்டாங்க, புர்கா வேணான்ட்டாங்க. புர்கா நான் கொண்டு வந்திருக்கேன், இருந்தாலும் தலைக்கு மட்டும் கவர் பண்ணால் போதுன்ட்டாங்க. மாஸ்க்கு கீழே மாஸ்க்குள்ளே போறதுக்கு செக்கிங் எல்லாம் முடிஞ்சு போயிட்டு இருக்காங்க. கீழே வந்து அப்படியே ஷாப்பிங் மால் மாதிரி இருக்கு, பயங்கர ரஷ். ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து ஃபுல் ட்ரெஸ் பண்ணியிருந்தா மேலே தலை மட்டும் கவர் பண்ணி சொல்லிக்கிறாங்க. ஃபாரினர்ஸ்லாம் நிறைய வரனால ஷோர்ட்ஸ் மேலே போட்டிருந்தா ஃபுல்லாக அங்கேயே ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் சேல் பண்ணுறாங்க, அதை வாங்கி போட்டுக்கலாம். Entered Sheikh Zayed mosque அபுதாபியில உங்களுக்குலாம் வந்திருக்காங்க. பயங்கர பெருசு, போயிட்டே இருக்கு கீழே. அவ்வளோ செக்யூரிட்டி செக்கர்ஸ் செக்ஸ் முடிஞ்சு உள்ளுக்குள்ள போயிட்டு இருக்கோம்.
டின்னர் வியூஸ் இங்கே நின்று இருக்கலாம்,
ம் அப்படியா? தாஜ்மஹாலை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி தான் இருக்குன்னு மாஸ்க். பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இதை பார்க்கும்போது எனக்கு தாஜ்மஹால் தான் ஞாபகமே வருது. இப்போ முன்னாடி பேர் எவ்வளோ அழகா பண்ணிருக்காங்க டிசைன், ரொம்ப அழகா இருக்குங்க மாஸ்க். அபுதாபியில மாஸ்க்கு வந்துட்டு அப்படியே உள்ளுக்குள்ள ப்ரேயர் ஹாலுக்கு போறோம். கட்டடக்கலை பாருங்க எப்படி இருக்குன்னு.
அப்படியே
எப்படி இருக்கு மாஸ்க்? வாவ், எப்படி இருக்கு பாருங்க. மாஸ்க்குள்ளார வந்திருக்கோம்.
அதோட பிரமாண்டம்
வாவ், பாருங்க எப்படி இருக்குன்னு. வா, தொட்டு பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. அதை இதை எப்படி இருக்கு.
ஆ? ஒன்னை விட ஒண்ணு மீறுங்க, அப்படி இருக்கு ஒவ்வொரு ரூமே இல்ல. செம சூப்பர் என்ட்ரன்ஸ்.